தோழி தலைவியை ஆற்றுவிக்கும் போதும் தலைவன் தலைவியை பிரிந்து செல்லாமல் செலவு வழங்கும் போது அவன் கூறுகின்றான், இந்த ஊரில் இருக்கின்ற இந்த செல்வத்தையே அல்லது இந்த நாட்டையே எனக்கு பரிசாக தந்தாலும் நான் செல்ல மாட்டேன் என்று கூறுவதாக அமைவது ஒரு அமைப்பு. அதே போல ஆற்றுவிக்கின்ற தோழி என்ன கூறுகின்றான் என்றால், இந்த நாட்டில் உள்ள இத்தகைய செல்வத்தை தலைவன் பரிசாக பெற்றாலும் அவன் வெகு நாட்கள் அங்கு தங்க மாட்டான், உன்னை நினைத்து வருவான் என்று கூறுகின்றான். இப்ப பட்டினப்பாலையை நம்ம நினைத்து பார்த்தோம் என்றால் அதிலே அமைவது இந்த அமைப்பு தான். காவிரி பூம்பட்டினத்தையே பரிசாக தந்தாலும் நான் என்ன செய்ய மாட்டேன், அவளை பிரிந்து செல்ல மாட்டேன் என்று கூறுவதனாலதான் உவமையில் கொண்டு வந்து பட்டினப்பாலையில அவ்வளவு பெரிய முன்னூற்றி மூன்று வரிகள் இருக்கிறதுல இருநூற்று அதிகமான வரிகள், உண்மையில ஆறு வரிகள் தான் அங்க அகப்பாடலுக்குரிய வரிகள், மீதி எல்லாமே காவிரி பூம்பட்டினத்துடைய வர்ணனையும் கரிகால் சோழனுடைய சிறப்புகளும் தான். இவையெல்லாம் உவமையிலே கொண்டு வந்து பொருத்தப்படுவதனால்தான் அது அகப்பாடலாக நிற்கின்றது என்று நம்ம பார்க்கிறோம். அதுவும் நம்முடைய வளர்ச்சி நிலையில ஒன்று. பெயர் சுட்டுவது போல பட்டினம் பிளஸ் பாலை, காவிரி பூம்பட்டினத்தை வைத்து அந்த பாலையில் இருக்கின்ற ஒரு முக்கியமான அகக்கூரை வர்ணித்திருப்பதனால அல்லது அதை அடிப்படையாக வைத்து கவிதை அமைக்கப்பட்டிருப்பதனால அதை நம்ம பட்டினப்பாலை என்று கூறுகின்றோம். அப்புறம் அடுத்தது கடைசியா நம்ம பார்க்கும்போது புலவர்களும் தனித்தன்மைகளும் என்று நான் முடித்திருக்கிறேன். சங்க அகப்பாடல்கள் ஏறத்தாழ தொன்னூற்றி ஒன்பது புலவர்களுடைய பாடல்களில் வரலாற்று செய்திகள் அமைகின்றன. சிலர் வந்து ஒரே ஒரு பாட்டுல தான் அமைச்சிருக்காங்க. நம்ம ஆனா பார்க்கும்போது மிகுதியான அகப்பாடல்களை பாடியுள்ள சிலர் வரலாற்றுமையை பயன்படுத்தவே இல்லை. பாலைபாடிய பெருங்கடுங்கோ நிறைய அரசியல் உவமை பயன்படுத்துகின்றார். ஆனா ஒரே ஒரு பாடல்ல தான் அவர் வந்து வரலாற்று உவமை பயன்படுத்துகின்றார். கபிலர் வந்து மிகுதியான அகப்பாடல்கள் பாடியவர். ஆனா அவருடைய பாட்டுல பார்த்தோம்னா மூன்றே மூன்று பாடல்கள்ல தான் நம்ம வந்து அவர் வரலாற்று உவமைகளை பயன்படுத்துகின்றார் என்று பார்க்கிறோம். ஆனா வரலாற்று உவமையை மிகுதியாக பயன்படுத்துகின்றவர்கள் பரணர், மாமூலனார், நக்கீரர், மருதநிலனார், கோவாயிற்கீரத்தினார் போன்றோர். இதுல ரொம்ப முக்கியமானவர் வந்து பரணரும் மாமூலனாரும் என்று சொல்லலாம். பரணர் பாடல்கள் வாயிலாதான் நமக்கு நிறைய கதைகள் தெரிகின்றன. ஆதிமந்தி ஆட்டனத்தி கதை, அப்புறம் அன்னிமிஞலி கதை, அப்புறம் ஆயயினன் கதை, இது போன்ற பல செய்திகளை, நன்னனுடைய பெண் கொலை புரிந்த கதை, இவை எல்லாவற்றையும் கொண்டு வந்து உள்ளே இணைத்து அந்த செய்திகளை எல்லாம் நமக்கு கொடுத்தவர் அவர். பிறகு மூன்று வேந்தர்களையும் சேர்த்து நினைக்கிற ஒரு பாங்கை கூட ஒரு இரண்டு பாடல்கள்ல பார்க்கிறோம். நக்கீரர் வந்து ஒரு பாடல்ல சேர, சோழ, பாண்டியர் மூன்று பேரை பற்றிய செய்திகளையும் இணைத்து கூறுகின்றார். அதே போல காரியாற்று செங்கணனார் என்று நினைக்கிறேன், அவரும் இதே போல மூவேந்தர்களையும் இணைத்து தன்னுடைய பாடலை அமைக்கின்ற நிலையை வைத்திருக்கின்றார். பல இடங்கள்ல வரலாற்று உவமைகளை நாம் பார்க்கும்போது அங்க வந்து ஒரு எபிக் சிமிலி என்று சொல்லுவது போல சொல்லப்படுகிற கருத்து வந்து ஒரு சின்ன ஒரு கருத்தா இருக்கலாம், ஆனா அது பின்னால வந்து மிக பெரிதாக வளர வளர்க்கப்பட்டு கொண்டே போகின்ற நிலையை நம்ம பார்க்கிறோம். அதே போல பரணர் அப்புறம் வந்து நக்கீரர் இவங்க ரெண்டு பேருமே ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் இல்ல, நிறைய உவமைகள், அதாவது அந்த உவமையை வளர்த்து வளர்த்து சில இடங்கள்ல மூன்று கூறுகளுக்கு உவமை தருகின்ற அளவுக்கு அவங்க வளர்த்து கொண்டு போகிறார்கள் என்று பார்க்கிறோம். பெரும்பாலும் ஒன்று அல்லது இரண்டு கூறுகள் உவமைகள்ல பயன்படும் போது அந்த கவிதையினுடைய சுவை சுவையாக அமைகின்றது. ஆனா சில இடங்கள்ல பரணர் வளர்த்து கொண்டு போகிற இடம்லாம் பார்க்கும்போது அந்த இடத்துல அவ்வளவு கவிதை சுவை குறைந்து போய் ஓரளவு ஒரு ஆர்டிபிஷியாலிட்டி அல்லது செயற்கை தன்மை அங்கே வந்து விடுகின்றது என்று பார்க்கிறோம். பின்னால நம்ம பார்க்கும்போது கோவை நூற்களில் பாட்டுடை தலைவன், கிளவி தலைவன் என்று இரண்டு பேரை நாம் அமைக்கின்றோம். இந்த இடத்துல அந்த பாடலுக்குரிய கூற்றை கூறுகின்றவன் வந்து கிளவி தலைவன், பாட்டுடை தலைவன் யார் மீது பாடல் பாடப்படுகின்றதோ. அதனால் இந்த வரலாற்று செய்திகளில் சொல்லப்படுகின்றவர்கள் எல்லாம் பாட்டுடை தலைவர்கள் போன்றவர்கள். அகத்தலைவன் நமக்கு தெரியும் அந்த பாடலுக்குரிய கூற்றுக்குரியவன். எனவே அந்த நிலை வளர்ச்சி பெறுவதற்குரிய ஒரு முன்னிலையாக இங்கு அமைகின்ற இந்த வரலாற்று செய்திகள் பொருந்திய பாடல்களை கொள்ளலாம். நன்றி.
சான்றோர்களே, நான் ஒரு தவறு செய்தேன். கட்டுரை கட்டுரையாளரை பற்றி நமக்கு தெரியாது. அதனால ஒரு ஓரிரு நிமிடங்கள் அவர்கள் கட்டுரை கட்டுரையாளர்கள் தங்களை பற்றி சொல்லிக்கொண்டு அதன் மேல் கட்டுரை ஆரம்பிக்கலாம். அவர்கள் பதினைந்து நிமிஷத்தில் முடித்திருக்கிறார்கள். அவருடைய கட்டுரையில் ஏதேனும் வினாக்கள் இருக்குமானால் கேட்கலாம்.
என்னுடைய பெயர் அருணாதேவி.
சொல்லிட்டு ஆரம்பி
நான் சென்னை பல்கலைக்கழகத்தில் தொலைதூர கல்வி நிறுவனத்தில் ஆங்கில பேராசிரியையாக பணிபுரிகிறேன்.
என்னுடைய பெயர் இந்திரா மனுவேல். நான் கேரள பல்கலைக்கழகத்தில் பயின்றவள். சேவை சு வாயை சுப்பிரமணியம், குளோரியா சுந்தரமதி, டாக்டர் நாச்சிமுத்து அவர்களுடைய மாணவி. நான் முதுகலை பயிலும் போது எழுதப்பட்ட பாலை பாடிய பெருங்கடுங்கோ என்ற என்னுடைய நூல் கொஞ்சம் புகழ் பெற்றது. தொல்காப்பியம் என்னுடைய ஆய்வு. நான் literary theories in Tamil with special reference to Tolkappiyam என்பது என்னுடைய முனைவர் பட்ட ஆய்வேடு. அது பாண்டிச்சேரியில் உள்ள பில்க் நிறுவனத்தாரால் வெளியிடப்பட்டது.
பதினொன்றரைக்கு முடிச்சேன்னா அவங்க கேள்வி கேட்கலாம், இல்லைன்னா கேள்வி இல்லைன்னா நீங்க தொடர்ந்து பத்தஞ்சு நிமிஷம்.
என்னுடைய ஆய்வுக்களம் தொல்காப்பியமும் சங்க இலக்கியமும், ஓரளவு சிறுகதை இலக்கியத்திலும் எனக்கு ஈடுபாடு உண்டு. அதனால வரலாற்று ரீதியாக அக இலக்கியத்தையும் அந்த கொள்கைகளையும் ஆராய்ந்திருக்கின்றேன்.
என்னுடைய பெயர் மறைமலை. மாநிலக் கல்லூரியில் தமிழ்துறையில் பணியாற்றி இரண்டாயிரத்தி நான்கில் ஓய்வு பெற்று இணையதளத்தின் மூலமாக Tamil கவிதைகளை ஆங்கில வழியாக அறிமுகப்படுத்திக் கொண்டிருக்கின்றேன். முதலிலே என்னுடைய அன்புக்கும் போற்றுதலுக்கும் உரிய பேராசிரியர் மாரா போய்யா அவர்களுக்கும், இங்கே மிகச் சிறப்பான கட்டுரைகளை வழங்கிய சகோதரிகள் பேராசிரியர் இருவருக்கும், அடுத்து வர இருக்கின்ற ராசாராம் அவர்களுக்கும், ஆண்டறிந்த அவையினருக்கும் என் வணக்கத்தை பதிவு செய்து கொண்டு, அதே போல இந்த செம்மொழி என்ற அறிந்தேற்பு நிகழ வேண்டும் என்பதற்காக உண்ணா நோன்பு மேற்கொண்டு சிறை சென்று பல்வேறு போராட்டங்களை சந்தித்த அந்த செம்மொழி போராளிகளுக்கும், அவர்களிடையே விபத்திலே சிக்கி செம்மொழி போராட்டத்தின் பொழுது டெல்லியிலே உயிரை நீத்த பேராசிரியர் சாரணி இளந்திரன் அவர்களுக்கும் என்னுடைய மதிப்பு கலந்த வீர வணக்கத்தையும் நினைவுகளையும் பதிவு செய்து கட்டுரைக்கு வருகின்றேன். சங்க இலக்கியத்தில் ஒலிச்சூழல் அமைவு. இந்த கட்டுரை எழுந்த சூழல் என்னவென்றால், ஐரோப்பிய அமெரிக்க கோட்பாடுகளை அடிப்படையாக கொண்டு மீள் வாசிப்பு என்றும் மறு வாசிப்பு என்றும் சங்க இலக்கியத்தை கொஞ்சம் தலைகீழாக படித்து வருகின்றோமோ என்ற ஐயம் ஏற்பட்டது. ஆக அவற்றையெல்லாம் சற்று ஒதுக்கி வைத்துவிட்டு ஒரு சங்க இலக்கியத்தை கேட்கின்ற மாணவனாக சங்க இலக்கியத்தாலே எனக்கு என்ன பயன் கிடைத்தது, இலக்கிய பயன் கிடைத்தது என்று தன்னைத்தானே வினவிக்கொள்ள ஒரு மாணவனாக இந்த கட்டுரையை அமைத்தேன். சங்க இலக்கியத்தில் ஒலிச்சூழல் அமைவு கட்டுரையின் நோக்கம்: கண்ணினும் செவியினும் தென்னிதின் உணரும் உணர்வுடை மாந்தராக விளங்கிய சங்கத்தமிழர் தம்மை சுற்றியும் ஒலிக்கும் ஒலிகளை அறிந்து அவ் ஒலிகளின் வழி தம் இயக்கத்தை அமைத்துக் கொண்டனர். வழியின் போக்கை அறிந்து நீரில் கலங்களை செலுத்தும் முறைமையறிந்த தமிழர் நிலத்தில் தம்மை சூழ்ந்தமையும் ஒலிகளின் மாறுபாடுகளை வகைப்படுத்தி அறிந்து ஊறு நேர வாய்ப்புள்ள வழிகளை தவிர்த்துக் கொள்ளும் விழிப்புணர்வை பெற்றிருந்தனர். இனிய ஓசைகளை செவியார துய்த்தும் இன்னா ஓசைகளை இணங்கண்டு பிறர்க்கு உரைத்தும் ஒலிகளை ஒப்புநோக்கி கூறியும் தம்மை சூழ்ந்திருந்த ஒலிச்சூழல் அமைவை அவர்கள் ஆய்ந்துரைத்த திறம் இக்கட்டுரைக்கு தூண்டுகோலாக அமைந்தது. ஒலிகளையும் பேரொலிகளையும் சங்கச்சான்றோர் தமது பாடல்களில் பதிவு செய்த பாங்கினையும் அவர்கள் விளக்கிய ஒலி வகைமைகளையும் தொகுத்துரைத்தலே இக்கட்டுரையின் நோக்கமாகும். ஒலிச்சூழல் அமைவு தேவையும் நோக்கமும். மனிதன் தன்னை சூழ்ந்து விளங்கும் உயிரினங்களையும் பயிரினங்களையும் ஆய்ந்தறிந்து கொள்வதைப் போன்றே வாழ்விடத்தின் ஒலிச்சூழலையும் கூர்ந்து நோக்க வேண்டும் என கருதிய சங்கச்சான்றோர் தாம் படைத்த இலக்கியத்தில் நிகழ்ச்சிகளையும் கருத்துகளையும் வழங்கியது போன்றே ஒளிச்சூழல் அமைவையும் விளக்கி உரைத்தனர். சங்க புலவர்களின் தெளிந்த சமகால சமூக விழிப்புணர்வையும் விரிந்து பரந்த இயற்கையியல் அறிவையும் புலப்படுத்தும் வகையில் ஒலிச்சூழல் அமைவு சங்க நூல்களில் சிறப்புற நவிலப்பட்டுள்ளது. மலைபடுகடாம் ஒலிக்களஞ்சியம். மலையில் ஒலிக்கும் பல்வேறு ஒலிகளையும் தொகுத்து கூறும் ஒலிக்களஞ்சியமாக மலைபடுகடாம் விளங்குகின்றது. சில ஒலிகளை வகைப்படுத்தி கூறுகின்றேன். அருவியாடும் தெய்வ மகளிர் அதனை குடைதலால் எழும் ஓசை, திரைப்படத்தில் புகுந்த யானையை பிடிக்க முற்படுகையில் யானை எழுப்பும் ஒலி, ஏய் என்னும் பன்றியின் கூரிய முள்பட்டு வலி வராது கணவர் அழும் அழுகை ஒலி, கணவர் மார்பில் புலி பாய்ந்ததால்.